<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
காமம்ங்கிறது மன்னர். நான் இருக்கேனே சார், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
அந்த
எண்பத்தி ரெண்டு ஆகுது, முடிஞ்சு போச்சு.
கம்பி, காங்கிரீட் கம்பி, இந்த காங்கிரீட் கம்பி.
எண்பத்தி மூணு ஆரம்பிக்க போகுது. எதுங்க? அதான் அதான் அதாவது எனக்கு ஏன் என் வயசை சொன்னேன்னா, வயசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
ம் ஆ அதுக்கு தான்.
ஏ வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணேன்.
ஆ ஆ
ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், கடத்தருக்கு போயிட்டேன். கடத்தருக்கு போனேன்னா நேரம் ஆயிடுச்சு.
கடத்தெருவுக்கு போனீங்க.
கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆயிட்டு ஒரு மணி ஆயிட்டு திரும்பி வர்றதுக்கு. அந்த வேலை பார்த்துட்டு இருந்த கொத்தனார் கீழே இறங்கி வந்து, எங்கேயா போனேன் இவ்வளவு நேரம்னு கேட்குறான். எனக்கு ஆத்திரமாக போச்சு. நீ ஆயா சொல்லணும் எனக்கு, என்ன கேட்குற, நான் எங்கே போனால் உனக்கு என்ன? இல்லையா மூணு கம்பி வேணையா, அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு. உன் சம்பளம் தான், நீ தான் சம்பளம் கொடுக்க போகிற. வேலையே பார்க்கல காலையிலேருந்து, உன்னை தேடி தேடி பார்க்குறேன், காணும், இப்போ தான் வர்றேன்னு. சரி, இப்போ என்ன செய்யணும்? மூணு கம்பி வேணும். டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும்.
டென் எம்எம் கம்பி மூணு கம்பி,
மூணு கம்பி வேணும். இதை மூணை வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது? தட்டு ரிக்ஷாவில் போடுறதா, அது என்னென்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு நான் போகிறேன். வந்தது வேற, வேர்த்து ஊற்றுது, மயக்கமாக இருக்கு. போய் அந்த வண்டி டூ வீலர் அதில் போய் அப்படி திரும்பினேன்.
டூ வீலர்.
அந்த இடத்துல ஒரு கேள்வி, ஒரு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிழவின்னதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே, இன்னும் சிறு வயசாக இருந்தால் என்ன சிரிப்பு சிரிப்பீங்க நீங்கள்? அது என்ன பண்ணுச்சு, ஐயான்னு. நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியை கிட்ட போனேன். என்னம்மா அப்படின்னு. உங்கள் பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுச்சு. எனக்கு எப்படி இருக்கும் இப்போ, கம்பி எப்படா வாங்குறது, எப்படி தூக்கிட்டு வர்றது, வெயில் வேர்த்து ஊற்றுதேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும், ஆடா ஏமா நீ போம்மா அப்படின்ட்டு கிளம்புனேன். டக்குன்னு அந்த அம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்க, என்னை விட எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிருன்னுச்சு.
சித்ரா சூர்பனக.
நான் வண்டி ஆஃப் பண்ணிட்டேன்.
நீங்கள் என்ன ஆஃப் பண்ணிய வண்டியே ஆஃப் ஆயிடுச்சு.
வயசு வயசு எண்பது வயசு என்ன எண்பத்தி ரெண்டு.
ரெண்டு எழுபத்தஞ்சு.
ஒரு வசதி இல்லாதவன், ஒரு பெரிய அழகு இல்லாதவன், ஒன்றும் இல்லாதவன், இது எல்லாம் இருக்கிறவன் ராவணன்.
நம்ம ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் சொன்னேன், உங்கள் வீடு எங்கம்மா இருக்குன்னு கேட்டேன். அது சொன்னிச்சே, இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு, இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது. இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும், வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாம் தெரியுது சார், அத்தனையும் தெரியுது. அந்த சித்ராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான்னு உட்காந்துச்சு, அழைச்சிட்டு போயிட்டேன்.
அந்த ம் ஓகே,
போய் கொண்டு ஐயே இந்த இடையில இடையில இந்த நினைப்பு வருது, போனால் கொத்தனார் திட்டுவார் கொள்வார், அவன் திட்டினா திட்டிட்டு போகிறான் போ, சித்ராவை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டுலாம் போய்.
அப்படியே உண்மையை சொல்கிறார் பாருங்க.
ஆ உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன்.
அப்படியே நான் வெக்கத்தோட கேட்டுக்கிறேன்.
இல்லை இல்லை நான் அவ்வளோதான் நம்ம சொல்லலாம், அதுக்கு மேலே நம்ம சொல்லலாம். என்ன ஆச்சு, போனேன். போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு. நான் பின்னாலே போய் பார்க்குறேன், ஒருத்தரை காணும். என்னடா இது, ஆமாம் சித்ரான்னு சொன்னிச்சே ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு பார்த்தேன்.
வீட்டில்
அது சொன்னிச்சே அந்த அம்மா, உட்காருங்க சார், இந்த சித்ராவை அழைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க. சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு உட்காந்து கிட்டக்கிட்ட சித்ரா சித்ரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு. போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை. அதால் நடக்க முடியல. இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது.
கை கை தாங்கலாம், கை தாங்கலாம்.
கை தாங்கலா, மெதுவாக நடக்குது. இதுவே தடுமாத்தம். அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி கொண்டாந்து நாக்காளிக்கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சு அது உட்கார முடியல, பொத்துன்னு உழுவுது. சொன்னிச்சு, இதான் சித்ரா எங்கள் அக்கானுச்சு. நான் சொன்னேன், நல்லா பண்ணம்மா நீ விடு அப்படின்னு. இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம். காப்பி இப்பெல்லாம் வேணாம், இதே போதும் விடு, என்ன நான் போகிறேன் அப்படின்னு. டக்குன்னு அந்த சித்ரா சொன்னிச்சு பாருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா, எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்திருக்கேன், அதுக்கும் உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும், குளிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்துருவோன்னுது. நீயே போதும்மா, உங்கள் அத்தை வேண்டான்னு. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு வயசு.
எண்பத்தி ரெண்டு
ஆ ஒரு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அவன் சொன்னதை கேட்க ஆள் இருக்குது, அவ்வளவு இருக்குது.
ஐம்பது.
இந்த ஆசை அவனுக்கு வந்ததை போய் தப்புங்கிறீங்களே எப்படி? நான் என்ன சொல்ற, ஒரு ராஜா என்ன செய்யணும்? மக்களை நல்லா ஆட்சி செய்யணும். செஞ்சானா இல்லையா?
சரி, ரைட்.
இது என்னடான்னா இது ஒரு சும்மா இடையில உள்ள ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். அதுக்கு போய் நீங்கள் இவ்வளவு பெரிய குற்றம்னு சொல்லி சொல்கிறது என்னால் ஒத்துக்க முடியல. அப்படி அவனை ஒரு குற்றம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஊரில் ஐம்பது பேர் இந்த குற்றத்துக்கு ஆட்படுவாங்க.
நல்லா.
முடிஞ்சு போன கதைக்கு அவன் செத்தான் இவன் செத்தான்னு வரிசையாக சொல்ல, எல்லாரும் செத்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியதானே. எல்லாரும் செத்துட்டான், அதான் உண்மை.
ஆமாம்
அவன் செத்தானே அப்போ என்னாச்சு? இவ போர்னா அப்படிதாம்மா சாவான். போர்னா எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாட்டான், எல்லாரும் போய் போய் சாவான். ராவணனே செத்து போயிட்டான், அப்புறம் அவன் செத்தான் இவன் செத்தான்னு ராவணனே இறந்து போயிட்டான்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இந்திரஜித்து செத்தானே அது பண்ணான். அதிகாயனுக்கு ஏன் பேர், அதிகாயனுக்கு ஏன் பேர் வச்சேன்னு கேட்குறான் ராவணங்கிட்ட. ஏன் இவனுக்கு அதிகாயன்னு பேர் வச்சேன்னு ராவணன் அதுக்கு என்ன தெரியுமா? பிரிதோர் இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன்னா. இன்னொரு இந்திரன் இருந்தா இவன் இந்திரஜித்து டூன்னா இருப்பான்.
இந்திரஜித்து டூ.
ஒரு இந்திரன் தான்டா இருந்தான், என் மகன் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான். இன்னும் ஒரு இந்திரன் இருந்திருந்தா இவனும் ஜெயிச்சிருப்பான். பிரிதோர் இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன். ஒவ்வொருத்தரையா செத்து போயிட்டாங்களே, எல்லாரும் செத்துட்டாங்களேன்னு போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்கக்கூடாது.
ஆ போர்க்களத்தில்.
போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்கக்கூடாது. அவன் ராவன் இவன் அனுமன் இவன் கும்பகர்ணன் சொன்னான், விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது பொன்றுவன் பொன்றினால் புலன்கொள் தோழியை நன்றென நாயக விடு. இது சொல்கிறான்ல, யார் சொல்கிறா?
ஆமாம்,
கும்பகர்ணன் சொல்கிறான். இப்போ இவன் என்ன பண்ணுறான்? சொல்லிட்டு சண்டைக்கு போகாமலா இருந்தான்.
கும்பகர்ணன்
சொன்னான், விதி நான் என்ன அனுப்புது, நான் வந்து எதுக்கு போகிறேன்னு தெரியுமா? சாப்பிட்றதுக்காக போகிறேங்கிறான். பொன்றுவன் அழிவேன், பொன்றினால் நான் செத்துட்டேன்னா நீ இவளை விட்டுட்டு சௌரியமாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
கொன்று சீதையை விட்டு விட்டுரு.
அதாவது என்ன சொல்கிறான் அவன், திருடனுலாம் என்ன செய்வானுவோன்னு கேட்டிங்கன்னா, கண்ணை வச்சு போவானுவான். அந்த காலத்தில் கண்ணை வச்சிருவான், ஓட்டை விட்டுருவான். அதுக்குள்ளே நுழையணும்ல. வீட்டுக்குள்ளே உள்ளவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானா தூங்குறானான்னு எப்படி தெரியும்? ஒரு கால் முழிச்சுக்கிட்டு இருந்தானா இவன் உள்ளே போனோன்னு பிடிச்சி கட்டி போட்டு அடிச்சிட்டான்னா, அதுக்காக என்ன செய்வான், ஓட்டை விட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு அவன் நுழைய மாட்டான்.
இன்னொருத்தர போட்டு.
ஒரு குச்சியில் கறி பானை இருக்குது பாருங்க, அதை கோத்து உள்ளே விடுவான்.
ம்
தலை வர்ற மாதிரி தெரியும் கண்ணங்கரேன்னு இருட்டில். அங்கே இருக்கிறவன் ஆள் வந்துட்டான்டான்னு ஓங்கி அடிப்பான். பானை உடஞ்சவொடனே இவன் ஓடிடுவான்.
சே, ஆ நீங்கள் சொல்கிறது என்னமோ நான் நான் தான் கன்னம் போட்ட மாதிரி பானை, நான் கன்னம் போட்ட மாதிரியும் அவர் பானையை உள்ளே விட்ட மாதிரியும்.
சரிதானா நான் சொல்கிறது? இல்லை இல்லை, இந்த விஷயம் ரெண்டு பேருக்கு தெரியும். யாருக்கு? திருட போனவனுக்கும் தெரியும், திருட்டு கொடுத்தவனுக்கும் தெரியும். அவன் உள்ளே இருக்கிறவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், திருடுறவன் இவன் விட்டுறவன் இவனுக்கும் தெரியும், பார்த்தவன் அவனுக்கு தெரியும், ரெண்டு பேருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் பார்த்தவங்களா கூட இருக்கலாம்ல.
அது மாதிரி
அப்போ அவன் சொல்கிறான், விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது. விதினா எது சார்? விதிங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா? நடந்து முடிஞ்ச அப்புறம் சொல்கிறது தான் விதி.
சார் எனக்கு உடம்பு சௌகரியமாக ஆகுமா சார்? அது விதியை பொறுத்து இருக்கு. எப்படி செத்தான்னா விதி அதாம்மா, சௌகரியமாயிட்டா அதுதான் விதி. இவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், விதின்னு ஒன்றும் கிடையாது, எது நடக்குதோ அது விதி இல்லையா?
சபாஷ், அதான் உண்மை,
அதானே விதிங்கிறது.
உண்மைதான், உண்மை.
எங்கள் வீட்டில் கிழவி செத்து போச்சு சார், நூற்றி ஏழு வயசு அதுக்கு.
ஆ
சாகிற போது யாருக்காவது வருத்தம் இருக்குமோ?
இருந்துச்சு
நூற்றி ஏழு வயசில் ஒரு கிழவி செத்தா வீட்டில் யாருக்காவது வருத்தம் இருக்குமா? ஒரு இருபது வருஷமாக அது போட்டு படாத பாடுபடுத்தி போய் சேர்ந்தது. அப்பாடா முடிஞ்சதுடா. கிழவிக்கும் விடுதலை, நமக்கும் பாடுபட்டவங்களுக்கும் ஒரு விடுதலை இல்லையா?
விடுதலை.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவன்லாம் என்ன பண்ணுறான், ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான். நான் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும். ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க, ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்தி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். யார் இருக்கிறது? எல்லோரும் ரெண்டு நாள் நாலு நாள் லீவு போட்டு வந்திருக்காங்க, போயிட்டாங்க. அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார், நீ இருடான்னார். என்ன, நாங்கள்லாம் ஊருக்கு போகிறோம், நீ இருன்னார். ஏன்பா நீங்கள்லாம் பெரியவங்க, நீங்கள் போகிறேங்கிறீங்க, என்ன இருக்க சொல்கிறீங்களே என்ன? அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார், அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும், அது ஒன்றால தான் முடியும்னு சொன்னார்.
ஆ ஏன்
நான் அது என்ன, நான் அப்படி சொல்கிற ஆளான்னு? அடபடா, பதினெட்டு வருஷமாக ஒரே புஸ்தகத்தை பாடம் நடத்திட்டு இருக்கியா இல்லையா நீ? சரி, இப்போ என்னாச்சு, நான் இருக்கணும். அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு அது ஒரு பெரிய கலை. எங்கள் ஊர்லலாம் அப்படி, உங்கள் ஊரில் எப்படி எனக்கு தெரியாது. திண்ணையில் உட்காந்துருக்கணும். எதுக்கு வெத்தலை சீவல்லாம் வச்சு உட்காந்துருக்கணும், விபூதி பூசியிருக்கணும். அதாவது குளிச்சுட்டு வந்ததாக ஒரு அர்த்தம். அந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணியில் குழைச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும். நாலு நாள் நாலு நாள் ஓடும். ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளித்தா போதும். அதை அப்படியே தள்ளிட்டு இருந்தேன். நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார். அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல, அவன் நாலு நாள் கழித்து வரான். வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா, அதுதான் முடிச்சிடலாம், அதுக்குள்ளே முடிச்சிடலாம். வந்தால் ஒரு துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார். அது எதுக்கு துண்டு வச்சானுவோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது. அன்னைக்கு தான் துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னா, வாங்கண்ணே பாட்டி. அவனுக்கு செத்தது யாருன்னே இன்னும் தெரியல, பாட்டி தானான்னு கேட்குறான்.
தாத்தா தாத்தா
பாட்டி தான் உட்காருங்க, பாட்டி தான் உட்காருங்க. அடுத்த கேள்வி கேட்பான், என்ன கேட்குறான்னா, ஏன் என்ன பண்ணுச்சும்மா, என்ன பண்ணுச்சுன்னா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா?
நூற்றி
நூற்றி ஏழு ஆனதே காரணம்தான். இவன் என்ன கேட்குறான், என்ன பண்ணுச்சுங்கிறான். இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா? அதோட நான் சொன்னேன், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு. சும்மா நானாக சொல்கிறேன், இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு. எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தான், அவர்கிட்டலாம் கொண்டு காமிச்சாச்சுன்னு. அது அதுதான் விதிங்கிறது. நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம், அந்த டாக்டர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம், சொல்லிட்டேன். அவன் வந்தவன் கேட்குறான், அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க, அவர் டாக்டர் இல்லையே, யமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு.
ஆ
நான் அதுக்கு நம்ம என்னமோ பண்ணிட்டோம், தெரியாதனமாக இவர் பேரை சொல்லிட்டோமேன்னுட்டு, ஏங்க அவருக்கு என்னன்னா யமனுக்கு ஏஜென்ட்டுக்கு.
என்ன பண்ணுறது?
அப்போ நீங்கள் வேறு என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க? நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது, நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன். அவன் அவன் சொல்கிறான், தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதுதானேன்னா.
தஞ்சாவூருக்கு
தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் கா எதை நூற்றி ஏழு
ஆ நூற்றி ஏழு
நூற்றி ஏழு நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய்
நூற்றி எட்டுன்னா இங்கே ஆம்புலன்ஸ், இங்கே அவருக்கு தெரியாது.
கொண்டு போனால் அது போகிற வழியிலேயே முடிஞ்சு அங்கே கொண்டு போகிறதா இங்கே, இதெல்லாம் இவனுக்கு ஆசை, தஞ்சாவூர் கொண்டு போயிருக்க வேண்டியதானேன்னா. சரி அடுத்த ஆளுக்கு வச்சுக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அடுத்த ஆள் வந்தான் சார், வந்தான். நான் அந்த டாக்டர் பேரை சொன்னதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த டாக்டர் அது மாதிரி ஒரு டாக்டர் தான் அவர். ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக போச்சு. அவர் பையன் என்ன பண்ணான், தந்தி கொடுத்தான், சொந்தக்காரவங்களாம் தந்தி கொடுத்தான். ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டானுவோ, நெருங்கின சொந்தக்காரன். அவருக்கு முடிய மாட்டேங்குது, இழுத்துக்கிட்டே இருக்கு. வந்தவனுங்களாவது சரி போயிட்டு அப்புறம் வரலான்ட்டு போகலாம்ல, அவனும் போக மாட்டேங்கிறான், இவரும் போக மாட்டேங்கிறாரு, அவனுங்களும் போக மாட்டேங்கிறான்.
அவனும் போக மாட்டேன்.
பணம் மட்டும் போய்கிட்டே இருக்கு. இருபத்தஞ்சி பேருக்கு முப்பது பேருக்கு வச்சுட்டு தினம் மூணு வேளை சாப்பாடு போடுறோன்னா எவ்வளோ செலவாகும்? ஒரு வாரம் ஆச்சு, சாக மாட்டேங்கிறாரு. இவனும் இருந்து ஒரு தடவையாக பார்த்துட்டு போயிடுவோங்கிறானுங்களே தவிர போக மாட்டேங்கிறான். அதில் வந்தவன் ஒருத்தன் சொல்கிறான், தினம் இட்லி போடாதீங்க, நாளைக்கு பூரி போடுங்க.
பூ இட்லியா தின்னு நாக்கு செத்து போச்சு.
ஆ அவன் பார்த்தான், என்னடா இதுக்கே என்னால் முடியல, உனக்கு பூரி வேறையா போடணுண்டா அப்படின்னு. ஏன்டா தந்தி கொடு, ராத்திரியில் தூக்கம் இல்லை சார், இப்படி போகிறான், தெருவில் அலையிறான். அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தா, என்னண்ணே ஏன் என்ன கவலையாக இருக்கீங்க என்னன்னு. அப்போ அது மாதிரி தந்தி கொடுத்துட்டேன், எல்லாம் வந்துட்டானுவோ, போக மாட்டேங்கிறானுவோ, அவரும் போக மாட்டேங்கிறாரு, அவனும் போக மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறது தெரியல, பணம் போயிட்டே இருக்குப்பா. நான் சொல்கிறபடி செய்யலாமே, நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கலாமேன்னா.
ராவணன்.
அவன் கேட்டான், காமிச்சா உடனே உடனே இல்லைன்னா கைராசி டாக்டர்னு அவருக்கு பேர் வச்சிருப்பானா அப்படின்னு.
கையை தொட்டோன்னு மேலே
ஆ ஆ என்னென்ன அப்படி சொல்கிறீங்க, நூறுரூவா செலவாகுமா கொண்டு காட்டு அப்படின்னு. சரின்னு மறுநாளைக்கு அழைச்சிட்டு போய், மாதிரி டாக்டர் ஒரு ஒரு வாரமாக இப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு, போக மாட்டேங்குது, எங்கள் அடுத்த வீட்டுக்காரர் தான் அப்புறம் உங்கள்கிட்ட காட்டலான்னு ஒரு யோசனை சொன்னார். நான் அதோட வந்தேன், கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்ல அவர் சொன்னார். எத்தனை நாளாக இப்படி இருக்குன்னாரு. ஒரு வாரமாக. இவ்வளோ நாள் என்ன கிழிச்சியா? ஆ அன்னைக்கே வர வேண்டியது தானே. அதான் அன்னைக்கே வந்து அன்றைக்கே ஒரு வாரம் செலவு மிச்சம் இல்லைங்கிறாரு அவர்.
ஆ மிச்சம் தானே,
அவர் சொல்கிறான் அவர் சொல்கிறான் எனக்கு தெரியாது, அவர் சொன்னவொன்னு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கண்டாக்கி அப்படின்னா என்னதான் அப்படி வச்சு இந்த கையை அப்படி தொட்டு பார்ப்பார். பார்த்துட்டு அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா, தூக்கிட்டு போட்டு.
முடிஞ்சு போச்சு.
அவர்கிட்ட வந்த கேஸ் எதையும் அழைச்சிக்கிட்டு போகணுன்னு சொல்கிறது இல்லை, அவர் வாயால் தூக்கிட்டு போ. அது தொட்ட உடனே போகிறதுனால அவருக்கு கைராசி டாக்டர்னு ஒரு பேர் வந்துருச்சு. அவர் பேரை நான் சொல்லி தொலைச்சேனா?
ஆ
அவன் ஒரு நாள் அவர் என்ன பண்ணார் சார், மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றார். வந்து நாகூரில் இருந்தால் போகலாம், வந்து இறங்குறார். நான் வந்து இறங்கி முந்தி போகிறேன், இவர் பின்னாலேயே வந்துட்டார்.
நீங்களும் அதே ட்ரெயினில் வர்றீங்க?
நான் வந்துட்டேன், அவர் வந்து எனக்கு தெரியாது, அவர் வேறு கோச்சில் இருந்திருக்கார், நான் வேறு கோச்சில் இருந்திருக்கேன்.
அதே ட்ரெயின் வேறு கோச். ஆ
இறங்கி பின்னால் வந்தவர் என்னை பார்த்துட்டார்.
ம்
புலவரே என்னார். ஆஹா, அவர் சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு, என்ன சார் நான் வரேன் சார் அப்படின்னு. இருங்க, ஆனால் இவரை இவரை காலகால கால நேரத்தில் இவரை பார்க்குறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சு நான் போயிடலான்னு பார்க்குறேன், விட மாட்டேங்கிறார். இருங்க, எப்படி வீட்டுக்கு போவீங்கன்னார். நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார், ரொம்ப கார் வந்திருக்குல்ல, அது நாம் அழைச்சி கொண்டு உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன்.
கார் நம்ம காரில். ம்
வீட்டில் விட போகிறீங்களா வீட்டுக்கே விட போகிறீங்களான்னு தெரியலையே. சரின்ட்டு போனேன். டிரைவரை பின்னால் உட்காருன்னார். என்னை முன்னாடி பக்கத்தில் உட்கார வச்சார் சார். அன்னைக்கு நடந்த ஒரு ஆச்சரியம், இப்படி போகும்போது எதுக்க இறந்து போன ஒருத்தரை தூக்கிட்டு வரானோ சார். அதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஆ, இது எப்படி நடந்துச்சுன்ட்டார் சார் இந்த ஆள். அதாவது தான் ஊரில் இல்லாத போது நான் சொன்னேன், போனால் போது விடுங்க சார், வேற எவனோ அந்த வேலையை பார்த்துக்காம.
ஆ அதே மாதிரி
இப்படி இருந்ததா? இப்படி எல்லாரும் வர்றவன் பூரா என்ன பண்ணுறான் சார்? நான் சொல்கிறேன், அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்குறான் சார், ஏன் அதை செய்யலை?
ஆ
இப்போ அவன் கேட்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால், பாட்டி செத்ததுக்கு துக்கங்கண்டு வந்த மாதிரி இல்லை, அந்த பாட்டியை நான் ஏதோ கொலை பண்ணிட்டது மாதிரியும், அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு வந்தவன் மாதிரி கேள்வி கேட்டான். அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பின்னா அதே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் அப்போ தான் சார் கண்டுபிடிச்சேன். நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை,
அவனுக்கு என்ன வருத்தம்
அவனுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டினா அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான். இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம், தெரியாமல் இருக்கட்டுங்கிறதுக்காக தான் துண்டை வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை. அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான், தம்பி பாட்டினா, பாட்டி தான் உட்கார், என்ன என்ன பண்ணுச்சுன்னா ஒன்றும் பண்ணலைன்னு. அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல.
பத்தில
அப்புறம் நான் விதி முடிஞ்சு போச்சுன்னு, அது சரிதான் விடுங்கன்ட்டான்.
அவ்வளோதான்.
சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே, விதி சொன்னா கேள்வி கேட்டானோ?
ஆ இல்லை, அதை சொன்னாயா?
அதுதான் அவன் சொல்றான், அதைத்தான் கும்பகர்ணன் சொல்றான், விதிடான்னா.
அப்படி சொன்னாயா?
இப்போ அந்த விதினா என்னன்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
நல்லா தெளிவாக தெரியுதுங்க. ஆ ஆ
ஆகவே அவன் அவ்வளவு பேர் செத்தான், இவ்வளவு பேர் செத்தான், சோறாக்குனான்னா சரியா போச்சு. விரவை வச்சு அடுப்பு கொளுத்தி அதில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு அரிசி இதெல்லாம் வேண்டாம், எல்லாரும் செத்து போயிட்டான் அவ்வளோதானம்மா.
ம் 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 என்னதுக்கு சோறாய்.
அதுக்கு எதுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறீங்க?
சபாஷ்.
போர்க்களத்துக்கு போனால் சாவத்தான் சாவான், அவனே செத்துட்டான், தலைவனே செத்துட்டான். ஆகையினால் ஒரு கொள்கையை வைத்து அடிப்படையாக வைத்து நடந்த சண்டையே தவிர உயிரோடு இருக்கிறதா மறுபடியும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதாங்கிற பிரச்சனை இல்லை. கொள்கையில் நிற்பதா இல்லையா? கொள்கையிலே நின்றான், செத்தான், அவன்தான் ராவணன் என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி.